கூப்பிட்டுமா?
ம் இல்லை இல்லைம்மா, நீ பேசு.
<laughs> சக்தி, இப்போ நீங்கள் இன்டர்வியூ எடுக்கணும். நான் பேசினா டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். நான் அப்புறம் வேணா கூப்பிட்றேனே.
ம் இல்லை இல்லை, நீ லைன்ல இரு, நான் அப்படியே இன்டர்வியூ எடுப்பேன். ஆ, நீ என்னைக்கோ ஒரு நாள் தான் எனக்கு கால் பண்ணுற, அதையும் நான் கட் பண்ண சொல்லிட்டா நல்லா இருக்காதுல்ல. ஆ, என் ஃப்ரெண்டு எப்போ ஒரு டைம் தான் கால் பண்ணுறீங்க, அதனால தான் கொஞ்சம் பேசுங்க ஃப்ரெண்ட். ஓகே?
ம் அது சரி, நான் லைன்லேயே இருக்கேன், நீங்கள் இன்டர்வியூ எடுங்க. நீங்களும் எப்படி இன்டர்வியூ எடுக்கிறீங்கன்னு நானும் பார்த்து வச்சுக்கிறேன். எனக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ல. காலேஜ் முடிச்சு வேலைக்கு போகணும்னா நானும் அதெல்லாம் பார்த்து வச்சுக்கலாம்ல. அப்போ தான் ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணுறதுக்கு எனக்கும் ஈஸியாக இருக்கும்ல.
<laughs> நீ ஏன் வெளியே ஆஃபீஸ்லாம் ட்ரை பண்ணுற? காலேஜ் முடிச்சோடனே சொல்லு, நம்ம ஆஃபீஸ்லேயே உனக்கு ஒரு ஜாப் போட்டு கொடுத்துறேன். ஓகேவா?
<laughs> ம் பரவாயில்லையே, இது கூட நல்ல ஐடியாவாக இருக்குல்ல. ம் okay okay. Excuse me sir, may come in?
Yeah, yes, come in.
Sir.
ம் சொல்லுங்க. ஆமாம், ஏன் மார்னிங் இன்டர்வியூ நீங்கள் அட்டன் பண்ணல, இப்போ இன்டர்வியூக்கு வந்திருக்கீங்க? இது இன்டர்வியூக்கான டைமே இல்லைன்னு தெரியும் இல்லையா? அது தெரிஞ்சும் எப்படி வந்திருக்கீங்க?
Sir sorry sir, morning இன்டர்வியூக்காக தான் வந்துட்டு இருந்தேன். அப்போ ஒரு சின்ன ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, அதனால தான் என்னால் வர முடியல சார்.
What, ஆக்சிடென்ட்டா? ஓகே, ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னா நீங்கள் வீட்டில் இருக்க வேண்டியது தானே. இப்போ ஜாப் கிடைச்சிச்சுன்னா நீங்கள் எப்படி வேலைக்கு வர முடியும்?
சே சே நீங்கள் தப்பாக எடுத்துக்கிட்டீங்க சார். ஆக்சிடென்ட் ஆனது எனக்கு இல்லை, நான் இன்டர்வியூ அட்டன் பண்ணுறதுக்காக தான் அர்ஜென்ட்டாக வந்துட்டு இருந்தேன் சார். அப்போது பஸ்லேருந்து ஒரு பெரியவர் கீழே விழுந்துட்டாங்க. அவங்கள தான் கூட்டிகிட்டு போயிட்டு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணிவிட்டு வரதுக்குள்ளே டைம் ஆயிடுச்சு. இங்கே வந்தால் இன்டர்வியூ முடிஞ்சிருச்சுன்னு சொன்னாங்க. அதான் இப்போ உங்களை பார்க்க முடியுமான்னு கேட்டு அட்டன் பண்ணலாமேன்னு வந்தேன் சார்.
ஓ ஓகே ஓகே, சாரிங்க, நான் நீங்கள் தான் வேணும்னு லேட்டாக வரீங்கன்னு உங்களை கொஞ்சம் கொஞ்சம் ஹார்ஷாக பேசிட்டேன். I am really sorry.
சே சே, என்ன சார் நீங்கள் போய் என்கிட்ட சாரி கேட்டுட்டு? சார் இது என்னோட சர்டிஃபிகேட் பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள் sir.
It's okay, no problem. நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்கன்னு சொல்லுங்கள்.
சார் நான் எம்பிஏ முடிச்சிருக்கேன் சார்.
ஓகே, நைஸ், சூப்பர். இதுக்கு முன்னாடி எங்கேயாவது ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா?
ஆ இருக்குது சார். இதுக்கு முன்னாடி நான் ஒரு கன்ஸ்ட்ரக்ஷனில் ஹெச்ஆராக ஒர்க் பண்ணியிருக்கேன் சார்.
ஓகே, எதுக்கு அந்த கம்பெனிலேருந்து நீங்கள் நின்றுட்டீங்க? ஹெச்ஆர் நல்ல போஸ்டிங் தானே, நல்ல சேலரியும் இருக்குமே, எதுக்கு அங்கேருந்து நின்றுட்டீங்க?
சார் அது கொஞ்சம் பர்சனல் ப்ராப்ளம், அதனால தான் அங்கேருந்து நான் ரிலீவ் ஆகிற மாதிரி ஆயிடுச்சு. If you don't mind அதை பற்றி எதுவும் கேட்காதீங்களே please.
Okay okay, I understand. Okay, நானும் மார்னிங் வந்து உங்களை யாரையுமே இது வரைக்கும் செலக்ட் பண்ணலை. உங்களை ஓகே, நீங்கள் நாளையிலேருந்து வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க.
Okay thank you sir. கண்டிப்பாக நாளைக்கு மார்னிங் வந்து ஜாயின் பண்ணிடுறேன் சார்.
ஓகே, என்ன போஸ்டிங் தெரியுமா?
ஆ தெரியுங்க சார். உங்களுக்கு பிஏ போஸ்டிங் தானே சார்?
ம் எஸ், கரெக்ட். சரி ஓகே, நீங்கள் மார்னிங் வந்துடுங்க. உங்கள் நேம் என்ன?
இனியம் இனியா சார்.
ஓகே இனியா, நீங்கள் நாளைக்கு மார்னிங் ஷார்ப்பாக நைன் ஓ கிளாக் வந்துடணும். ஆ, அப்புறம் எனக்கு பங்க்சுவாலிட்டி ரொம்ப முக்கியம். இன்னைக்கு உங்களுக்கு சம் இன்சிடென்ட் இருந்ததுனால நான் விட்டுறேன். நாளையிலேருந்து ஆஃபீஸ்க்கு கரெக்ட் டைமுக்கு வந்துடணும், ஓகேவா?
ஓகே சார், கண்டிப்பாக வந்துடுவேன் சார்.
ஓகே, நீங்கள் கிளம்பலாம்.
ஓகேங்க sir, thank you sir.
Ah, Iniya, one second.
Yes sir.
நீ- நீங்க
சொல்லுங்க சார், என்னாச்சு?
நத்திங். ஒரு நிமிஷம் இருங்க. ஆ, நிவி.
சொல்லுங்க சக்தி.
உ- உ- நிவேதா, நான் கொஞ்ச நேரம் கழிச்சு கூப்பிடட்டுமா?
இதை தான் நான் ஃபஸ்ட்டே சொன்னேன். ஓகே, நான் கட் பண்ணுறேன். நீங்கள் அவங்கள இன்டர்வியூ எடுத்துட்டு அப்புறமா கூப்பிடுங்க.
ஓகேம்மா. நீ வீட்டில் தானே இருக்க?
ஆமாம் சக்தி, ஏன் கேட்குறீங்க?
இல்லை, கட் பண்ணிட்டு திரும்பி கூப்பிடணும்ல, நீ எதனா பிஸியாக இருந்தீங்கன்னா அதனால தான் கேட்டுக்கிட்டேன்.
இல்லை இல்லை, நான் வீட்டில் ஃப்ரீயாக தான் இருக்கேன். நீங்கள் எப்போ வேணாலும் கால் பண்ணலாம். சரி சக்தி, நீங்கள் அவங்கள இன்டர்வியூ எடுங்க, எடுத்து முடிச்சுட்டு கூப்பிடுங்க.
ஆ ஓகேம்மா, நான் வைக்கிறேன். ஆ, சொல்லுங்க, உங்கள் பேர் என்ன சொன்னீங்க?
சார் என் நேம் இனியா. இனியான்னு சொன்னேன்.
ஆ, இ- இனியா. ஆ, சொல்லுங்க இனியா, உங்களோட நேட்டிவ் எங்க?
என்னோட நேட்டிவ் கோயம்புத்தூர். ஆனால் நான் படித்தது எல்லாமே இங்கே தான், சென்னையில் தான் சார்.
Okay okay.
கண்ணும் கண்ணும் மோதிய வேளை சில நொடி நானும் சுவாசிக்கவில்லை. கடவுள் பார்த்த பக்தன் போலே கையும் காலும் ஓடவில்லை.
சார் சார்
ஆ சொல்லுங்க சொல்லுங்க இனியா.
நான் எல்லாமே சொல்லிட்டேன், நீங்கள் தான் சொல்லணும். என்ன இருக்க சொன்னீங்க, என்ன சார்?
ஆ ஒன்றும் இல்லை. ஓகே, நீங்கள் மார்னிங் ஷார்ப்பாக நைன் ஓ கிளாக் வந்துடுங்க, ஓகேவா? நீங்கள் போங்க. உங்ககிட்ட நான் கொஞ்சம் நிறைய டீட்டெயில்ஸ் கேட்கணும், நாளைக்கு கேட்குறேன். நீங்கள் இப்போ கிளம்புங்க.
ம் ஓகேங்க சார், நான் கிளம்புறேன்.
ஓகே இனியா. ஆ, இனியா, உங்கள் அட்ரஸை வெளியில் கிருஷ்ணன் இருப்பார், அவர்கிட்ட கொடுத்துட்டு போங்க.
ஆ கண்டிப்பாக சார்.
ஆ, அப்புறம் நாளைக்கு வரும்போது உங்களோட ஒரிஜினல் சர்டிஃபிகேட் எடுத்துன்னு வாங்க. அப்புறம் உங்களோட ஒரிஜினல் ஆதார், பேன் எல்லாமே கொண்டு வாங்க. ஜஸ்ட் ஒரு வெரிஃபை தான், வெரிஃபை பண்ணிவிட்டு உங்ககிட்ட கொடுத்துருவோம். ஓகேங்களா?
ஆ ஓகேங்க சார், கண்டிப்பாக எடுத்துகிட்டு வரேன் சார்.
ஓகே இனியா, நீங்கள் கிளம்பலாம்.
Thank you sir. என்னடி இன்னும் வெண்ணிலாவை ஆளைய காணோம்? ம் நானும் அவ்வளோதான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன். இவ வருவா வருவான்னு பார்த்தாக்கா காலேஜ் டைமிங்கே முடிஞ்சிடும் போல இருக்கு இவ வரதுக்குள்ளார. என்னடி இவ இவ்வளோ நேரம் வெயிட் பண்றா? பேசாம நம்ம காலேஜ்க்கு போயிடலாமாடி? ஐயோ அவ்வளோதான், அவ நம்ம திட்டியே தீத்துருவான். இன்னும் ஒரு பத்து நிமிஷமாவது வெயிட் பண்ணி பார்ப்போம் வராளான்னு. இல்லைன்னா ஃபோன் பண்ணி கேட்டுட்டு நம்ம கிளம்பிடுவோம். ம் சரிடி, அதான் பண்ணணும். ம் ஆமா, இவ என்னடி ஏன் ஒரு மாதிரி டல்லா இருக்கா? ம் அதான் தெரியல. நானும் வந்ததுல இருந்து ரொம்ப நேரமா கேட்டு பார்த்துட்டேன், அமைதியாவே நிக்கிறாளே தவிர வாயை திறந்து பேசவே மாட்டேங்கிறாடி. மறுபடியும் என்னடி இவளுக்கு பிரச்சனை? அதான் நேற்று நிறைய நான் பார்த்து சால்வ் ஆயிடுச்சு இல்ல பிரச்சனை எல்லாம். அந்த மாப்பிள்ளையும் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லாம ஆயிடுச்சு. இன்னும் எதுக்கு இவ டல்லா இருக்கா? தெரியல. சரி, வெண்ணிலா வர வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். வெண்ணிலா வந்த உடனே நம்ம மூணு பேரும் சேர்ந்து கேட்டு பார்ப்போம், அப்பவாது வாய் திறக்கிறாளா இல்லையான்னு. ஏய் சாரி சாரி டி, ரொம்ப லேட் ஆயிடுச்சோ? சே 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 லேட்டே ஆகலம்மா, இன்னும் நிறைய நேரம் இருக்கு. நீ இன்னும் கொஞ்சம் பொறுமையாவே வரலாமேடி.
ஏய் பத்தியா, சாரி சாரிடி, எல்லாம் எங்கள் அண்ணனால வந்ததுடி. வண்டி ஸ்டார்ட் ஆகல, அதான் என்ன பண்ணுறது. சாரி சாரி, நம்ம போகலாமா? போகலாமாவா? ஏய் காலேஜ் டைமே முடிஞ்சிட போல இருக்குடி, போகணும்டி, சீக்கிரம் வந்து தொலை. Okay okay okay, sorry sorry sorry, வாங்க வாங்க போகலாம். ஏய் நிவி, என்னடி இவளுக்கு என்ன ஆச்சு? வந்ததுலேருந்து அமைதியாகவே நின்றுட்டு இருக்கா, என்னாச்சுடி? என்னன்னு தெரியலடி, நாங்களும் ரொம்ப நேரமாக அவளை பார்த்துட்டு தான் இருக்கிறோம். வந்ததுலேருந்து இப்படி அமைதியாகவே நின்றுட்டு இருக்கா, என்னன்னே சொல்ல மாட்டேங்கிறா. நீயாவது கொஞ்சம் கேளுடி. நிவி, நிவி, ஏ நிவி. ஆ ஆ சொல்லுடி வெண்ணிலா, எப்போ எப்போ வந்த நீனு? அது சரி, நான் வந்து பத்து நிமிஷத்துக்கு மேலே ஆகுதுடி. ஆமா, நீ எந்த சிந்தனையில இருக்க? ஆ சே சே, அதெல்லாம் ஒரு சிந்தனையிலும் இல்லை. சரி வாங்க போலாமா? ஏய் இல்ல, என்ன ஏதோ பிரச்சனையா என்ன? என்னடி, நேற்று தான் நிறைய நான் பார்த்துட்டு வந்தாச்சு இல்ல, அப்புறம் என்னாச்சு? இல்லடி, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, வாங்க நம்ம போலாம். நிவி, நீ போய் சொல்லாத, நாங்களும் வந்ததுலேருந்து உன்னை கவனிச்சுட்டு தான் இருக்கோம். ம் ஆமா நிவி, நாங்கள் வந்ததுலேருந்து ரொம்ப நேரமா உன்னை பார்த்துட்டு தான் இருக்கோம். அமைதியாகவே இருக்க, டல்லா இருக்க, என்னடி என்ன ஆச்சு? என்ன நிறைய நாள் எதனா சொல்லிட்டாங்களா என்ன? சே சே, அப்படிலாம் எதுவும் இல்லடி. அப்போ அந்த மாப்பிள்ளை பையன் அவன் எதனா மறுபடியும் மக்கார் பண்றானா என்ன? சிச்சி, ஏ அவர் ரொம்ப நல்ல டைப்டி, அவரெல்லாம் என்ன எந்த ப்ராப்ளமும் பண்ணல, அதெல்லாம் எதுவும் இல்லை. அப்ப என்ன தாண்டி உன் பிரச்சனை என்னன்னு எங்ககிட்ட இப்ப சொல்ல போறியா இல்லையா? நிவி, உனக்கு என்ன ப்ராப்ளம்? எது வந்தாலும் எங்ககிட்ட தானே சொல்லுவ, இப்ப எதுக்கு அமைதியாவே இருக்கா சொல்லு. இல்லடி, நேற்று நரேனை பார்த்துட்டு வந்தோம்ல, அப்ப கூட நரேன் நல்லா தானே பேசினாரு என்கிட்ட. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் அவருக்கு கால் பண்ணிக்கிட்டே இருக்கேன், கால் பிக் பண்ணவே மாட்டேங்கிறாங்க. ஏய் இது ஒரு பெரிய விஷயமாடி, எதனா டயர்டா இருக்கும்னு சொல்லி தூங்கிட்டு இருப்பாங்களாட்டு இருக்கும். ம் அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்காதடி. சரிடி, நான் நேற்று டயர்டா இருந்து தூங்கிட்டு இருப்பாங்க, இன்னைக்கு மார்னிங் காலேஜ்க்கு வருவேன்னு சொன்னாங்க கண்டிப்பா. அதனால மார்னிங்லேருந்து கால் பண்ணிட்டே இருக்கேன், அவங்க ஃபோனு சுவிட்ச் ஆஃப் சுவிட்ச் ஆஃப்னு வருதுடி. ஏய் நிவி, அதெல்லாம் எதுவும் இருக்காதுடி, மேபி ஃபோன் சார்ஜ் போட மறந்துருப்பாங்களோ என்னமோ, அதனால கூட சுவிட்ச் ஆஃப்ல இருக்கலாம்ல. அவங்க ஃபோனு எனி டைம் சார்ஜில் வச்சு தான் இருப்பாங்க, சார்ஜ் இல்லாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. எனக்கு எதுவும் தப்பா படுதுடி. என்னடி, என்ன உனக்கு தப்பா படுது, என்ன உனக்கு தோணுதுடி? இல்லடி யமுனா, நேற்று நரேனோட அம்மா என்னை ஒரு மாதிரி பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. நீங்கள் கவனிச்சிங்களா இல்லையான்னு தெரியல. நான் நரேன் பக்கத்தில் உட்காந்துட்டு இருந்தேன் இல்லையா, அவங்க என்னை பார்த்த உடனே அவங்க ஃபேஸ் ரியாக்ஷனே மாறிடுச்சு. ஏய் ஆமா நிவி, நான் கவனிச்சேன். முதல்ல உள்ள வரும்போது சிரிச்சுட்டே வந்தவங்க உன்னையும் நரேன் அண்ணாவையும் பக்கத்து பக்கத்துல பார்த்த உடனே அவங்க ரியாக்ஷன் மாறினதை நான் நல்லாவே கவனிச்சேன்டி. என்னடி சொல்றீங்க? அப்படியா? ஐயோ, நான் நோட் பண்ண மறந்துட்டேனே. சரி நிவி, இப்போ அதுக்கும் நீ பயப்படுறதுக்கும் என்ன இருக்கும்னு நினைக்கிறேன்? இல்லடி, நரேன் அம்மா அவர்கிட்ட ஏதாவது சொல்லியிருப்பாங்களோ, என்கிட்ட பேசக்கூடாது அந்த மாதிரி எதனா சொல்லியிருப்பாங்களோன்னு எனக்கு தோணுதுடி. ஏய் நிவி, லூசா நீனு? அவங்க அம்மா சொன்னா கேட்கறவரா இவரு? நரேனனா பத்தி நமக்கு தெரியாது. நரேனனா யார் சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. உன்கிட்ட பேசுறது பேசுறது தான். அவரை போய் இப்படி நீ நினைக்கிற?
நானும் இப்படிதான் யோசிச்சேன். ஆனா ரொம்ப நேரமா ஃபோன் பண்ணிட்டே இருக்கேன், எடுக்கவே மாட்டேங்கிறாங்களே, அதுதான் எனக்கு கஷ்டமா இருக்கு. நிவி, நீ பயப்படாத, நம்ம வேணா ஒன்று பண்ணலாம். காலேஜ் போயிட்டு நான் அஜய்க்கு கால் பண்றேன். அஜய்க்கு கால் பண்ணா நரேன் காலேஜ் வந்திருக்காரா இல்லையான்னு தெரிஞ்சிடும்ல. காலேஜ் வந்திருந்தாருன்னா அவர்கிட்ட ஃபோனை கொடுக்க சொல்லி பேசலாம், சரியா? ம் ஆமாண்டி, அஜய் அண்ணா கிட்ட கொஞ்சம் கேளுடி, என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு. ஏன்னா எனக்கு ஏதோ தப்பா இருக்க மாதிரியே ஒரு ஃபீல் ஆகுதுடி. ஒரு பிரச்சனையும் இருக்காது, நீ ஏன் பயப்படுற? அதெல்லாம் பயப்படாது. சரி வாங்க, முதல்ல நம்ம காலேஜ் கிளம்புவோம். நம்ம போயிட்டு அங்கேருந்து கால் பண்ணுவோம். அஜய் கண்டிப்பாக பிக் பண்ணுவார். அஜய் கிட்ட கேட்குறேன் நான் டீடைல்ஸ் எல்லாம், ஓகேவா? சரி வாங்க நம்ம போகலாம்.
என்னடா இப்படி பண்ணிட்டீங்க? அப்புறம் என்னதான் ஆச்சு? அப்புறம் என்ன ஆச்சு, கடைசி வரைக்கும் ஆ, அந்த பொண்ணு பார்க்குற ஃபங்க்ஷனுக்கு போக முடியல. அப்புறம் பிரச்சனைலாம் சால்வ் ஆயிடுச்சுன்ட்டு நிவி சொன்னான். நேற்று நிறைய போய் பார்த்துருக்காங்க. நாங்களும் வரேன் தான் சொல்லியிருந்தோம். நாங்கள் வரதுக்கு முன்னாடி அவங்களே போய் பார்த்துட்டாங்க. நல்ல வேலை, ஒரு வழியா பிரச்சனை சால்வ் ஆச்சு. இல்லைன்னா ப்ராப்ளம் பெருசா இருந்ததுன்னா நரேனுக்கு தான்டா கஷ்டம். ம் ஆமாண்டா, அது என்னமோ கரெக்டு தான். நல்ல வேலை அந்த மாப்பிள்ளை பையன் ஏதோ நல்லவனா இருக்க போய் நிவியும் நரேனும் தப்பிச்சிட்டாங்க. ம் அதை சொல்லுங்கடா. இ- இப்போ நரேனுக்கு பரவாயில்லையா? பெருசா எதுவும் அடிலாம் எதுவும் இல்லைல்லடா? சே சே, அந்த அளவுக்கு எதுவும் இல்லடா. அங்கங்க லைட்டா சுலுக்கிட்டு இருக்குன்னு தான் சொன்னான். இன்னைக்கு காலேஜுக்கு வந்துருவேன்னு தான் சொன்னான். ஆனா என்னன்னு தெரியல, இது வரைக்கும் வரலையே. சரிடா, அவன் வந்தாலும் வரலனாலும் நானும் வரேன். ஈவினிங் போய் பார்த்துட்டு வந்துருவோமாடா. அதுக்கு எதுக்குடா ஈவினிங் வரைக்கும் வெயிட் பண்ணணும்? வா இப்பவே கிளம்புவோம். அஹ் இன்னைக்கு எல்லா கிளாஸும் மொக்க கிளாஸ் தான். அது அட்டன் பண்றதும் ஒன்று தான், அட்டன் பண்ணாம இருக்கிறதும் ஒன்று தான். கிளம்புங்கடா, நரேன் போய் பார்த்துட்டு வந்துருவோம். ம் கரெக்டுடா, நானும் அதான் நினைச்சேன். இந்த கிளாஸ் அட்டன் பண்றதுக்கு அட்டன் பண்ணாம இருக்கிறது சந்தோஷம் தான். சரி வாங்க, சொன்ன மாதிரி நரேனாவது போய் பார்ப்போம். ம் ஒரு நிமிஷம் இருங்கடா, வெண்ணிலா தான் கால் பண்றா, என்னன்னு கேட்டுறேன். ம் முதல்ல அட்டன் பண்றா மச்சான். இல்ல உனக்கு பிரச்சனை ஆயிட போகுது. சீக்கிரம் அட்டன் பண்ணு. ஏன்டா கும்மி அடிச்சுட்டு போயிடாதீங்க, கொஞ்சம் அமைதியா இருங்கடா. ஆ ஹலோ, சொல்லுமா வெண்ணி.
ஆ ஹலோ அஜய், நரேன் அண்ணா இன்னைக்கு காலேஜ் வந்திருக்காங்களா?
ம் இல்லை வெண்ணிலா, ஏன் என்னாச்சு?
ம் இல்லை அஜய், நேற்று நாங்கள் நரேன் அண்ணாவை பார்த்துட்டு வந்ததுக்கப்புறம் நிவி கால் பண்ணியிருக்கா போல இருக்கு. அவர் ஃபோன் பிக் பண்ணவே இல்லையாமா. அதுக்கப்புறம் இன்னைக்கு மார்னிங் கால் பண்ணியிருக்கான், ஃபோன் ஸ்விட்ச் ஆஃப்லேயே இருக்காமே. அதான் நிவி கொஞ்சம் பயப்படுறா.
என்ன சொல்றா வெண்ணிலா? நிவி கால் பண்ணி நரேன் எடுக்கலையா? சான்ஸே இல்லை. நரேன் கால் பிக் பண்ணாம இருக்கவே மாட்டானே. அதுவும் நிவி காலை பிக் பண்ணாம இருக்கவே மாட்டானே. காலையில கூட என் காலை பிக் பண்ணானே. காலேஜ்க்கு வந்தாதான் வருவாங்கிறதையும் சொன்னான். ஏன் நிவியோட காலை பிக் பண்ணலாமே?
ஹலோ ஹலோ அஜய், லைனில் இருக்கீங்களா?
ஆ சொல்லுமா, கேட்டுட்டு தான் இருக்கேன். ஆ, நானும் யோசிச்சுட்டு தான் இருக்கேன். நிவி கால் பண்ணி நரேன் எடுக்காம இருக்க மாட்டானே. சரி, நாங்கள் இப்போ நரேன் வீட்டுக்கு தான் போயிட்டு இருக்கோம். என்ன ஏதுன்னு நான் கேட்டுட்டு கால் பண்ணுறேன், ஓகேவா?
ஆ ஓகேங்க அஜய், நீங்கள் கால் பண்ணுறதை விட நரேன் அண்ணா கிட்டேயே கொஞ்சம் நிவி கிட்ட பேச சொல்லி சொல்லுங்க. ஏன்னா நிவி நேற்று தான் கொஞ்சம் நல்லா இருந்த மாதிரி இருந்தா, மறுபடியும் இன்னைக்கு டல்லாவே இருக்கா. அவளை எங்களை அப்படி பார்க்கறதுக்கு எங்களுக்கு கஷ்டமா இருக்குங்க Ajay.
Okay okay Vennila, I understand. நான் போய் உடனே அவன்கிட்ட பேசி நிவிக்கு கால் பண்ண சொல்கிறேன், சரியா?
ஆ ஓகேங்க அஜய், சரி நான் வச்சிடுறேன்.
ஆ சரிம்மா.
ஏய் ஹாய்டா. அடடே வா மச்சான், என்ன எங்க டிபார்ட்மெண்ட் பக்கம் உன் காத்து அடிக்குது? ம் அது சரிடா, கிளாஸ் ரூம் தான் போய் பார்த்தேன், நீங்க யாரும் ஆளை காணும். சரி அநேகமா இங்க இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குமேன்னு தேடி வந்தேன், பார்த்தா இங்கே தான் இருக்கிறீங்க. ஒன்றும் இல்லை, எனக்கு யமுனா கால் பண்ணியிருந்தா. என்ன என்னடா சொன்னா யமுனா? இல்லை நரேன் கிளாஸ்க்கு வந்திருக்கானா இல்லையான்னு பார்க்க சொல்லியிருந்தா, அதை பார்க்க தான் வந்தேன். ஆமா நரேன் வந்திருக்கானா? இப்போ நரேனுக்கு பரவாயில்லையா? இல்லை குரு, நரேன் வரல. காலையிலேயே எனக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருந்தான், இன்னைக்கு காலேஜ்க்கு வந்தால் தான் வருவேன்னு இன்ஃபார்ம் பண்ணியிருந்தான். எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு காலேஜ் வரமாட்டேன்னு தான் நினைக்கிறேன். அதான் நாங்கள் அவனை பார்க்கலான்ட்டு கிளம்பிட்டு இருக்கோம். ஓ நரேனை பார்க்க தான் போறீங்களாடா? சரி அப்போ வெயிட் பண்ணுங்கடா, நானும் வரேன். ஏய் உனக்கு கிளாஸ் எதுவும் இல்லையா? வரேன்னு சொல்ற பரவாயில்லையா? ம் கிளாஸ் இருக்குது தான், ஆனால் யமுனா ஒரு விஷயம் சொன்னான். சரி அதுக்காக தான் நரேனை பார்க்கணுமேனு நானும் வரேன்னு. என்ன என்னடா விஷயம் சொன்னா? ம் நிவிமா கால் பண்ணிட்டே இருக்காளாமே, நரேன் பிக் பண்ணவே மாட்டானாமே. அதுவும் இல்லாமல் அவள் தொடர்ந்து கால் பண்ணுறான்னுட்டு அவன் ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிடுறானோ. ஏன்னா கொஞ்ச நேரமா அவள் ஸ்விட்ச் ஆஃப்ல இருக்குன்னு சொல்கிறான். ஆனால் நான் ஃபோன் போட்டேன், ரிங் போச்சே. என்னடா நிவி கால் பண்ணி நரேன் எடுக்கலையா? சான்ஸே இல்லை, அவங்க சரியா பண்ணியிருக்க மாட்டாங்கன்னு சொல்லு. நரேன் நம்பருக்கு போகிறது போல வேற யார் நம்பருக்காவது போட்டாங்களான்னு கேட்க சொல்லுடா. அதுக்கு வாய்ப்பே இல்லை. நம்ம பண்ணி எடுக்கலனா கூட வாய்ப்பு உண்டுன்னு சொல்லலாம். ஆனால் நிவி பண்ணி நரேன் எடுக்காமலாம் இருக்கவே மாட்டானே. ராகுல் இல்லடா, குரு சொல்றது உண்மைதான். இப்போ வெண்ணிலா எனக்கு கால் பண்ணால, வெண்ணிலாவும் இதை தான் சொன்னான். டே அஜய் என்னடா சொல்ற? நீயும் இதை நம்புறியா என்ன? நம்புறியாங்கிறத விட நான் எனக்கும் கொஞ்சம் டவுட்டாக தான் இருக்கு, என்னவா இருக்கும்னு தெரியல. சரி நம்ம உடனே நரேனை பார்க்க கிளம்புவோம், அங்கே போனாதான் என்ன பிரச்சனைன்னு தெரியும். சரி வாங்கடா போகலாம். ம் கரெக்டாக சொன்ன அஜய், நம்ம நேராக போய் பார்த்தாதான் அங்கே என்ன பிரச்சனைன்னு தெரியும். சரி வாங்க போகலாம்.
எவனோ ஒருவன் வாசிக்கிறான், இருட்டில் இருந்து நான் யாசிக்கிறேன்.
மின்சார கம்பிகள் மீது மைனாக்கள் கூடு கட்டும் நம் காதல் தடைகள் தாழ்ந்தோம்.
சாரி நிவி, என்னை மன்னிச்சிருடி. எனக்கு இதை தவிர வேற வழி இல்லை. நீ இனிமே எனக்கு ஃபோன் பண்ணக்கூடாதுன்னா நான் இதுக்கு எதனா ஒரு முடிவு எடுத்து தான் ஆகணும். நீயும் நானும் சேர்றது நல்லா இருக்காது. நீ அவங்களுக்கு தான் போய் சேரணும், எனக்கு வேணாம். டேய் நரேன், உள்ள வரலாமா? ஐயோ இவனுங்க வந்திருக்கானுங்க போல இருக்கே, என்னவா இருக்கும்னு தெரியல. சரி நம்ம இப்படி இருந்தோம்னா இவனுங்க கண்டுபிடிச்சிருவானுங்க. ம்ஹும். நரேன் இப்படி இருக்காது. Be cool, be cool Naren. டேய் நரேன் உள்ள இருக்கியா இல்லையாடா? வரலாமாடா உள்ள? ஆ ஆ வாடா, வாங்க வாங்க உள்ள வாங்கடா.
டேய் நரேன், என்னடா என்னாச்சு? ஏன் இப்படி உட்காந்துட்டு இருக்க? என்னடா என்ன சாதாரணமாக தானே உட்காந்துட்டு இருக்கேன், ஏன் இப்படி கேட்குறீங்க? ஏய் நரேன், நீ எப்போ எப்படி இருப்பேன்னு எங்களுக்கு தெரியாது. என்னாச்சுடா? எதுனா உடம்புக்கு முடியலையா? இல்லை அடிபட்டதுல எங்கன்னா பெயினா இருக்காடா? டேய் விக்கி, அதெல்லாம் எதுவும் இல்லை. லேசாக உடம்பு கொஞ்சம் டயர்டாக இருக்குது, அவ்வளோதான். அப்புறம் கால் வந்து கொஞ்சம் சுளுக்கி இருக்கு இல்லையா, கொஞ்சம் நடக்க முடியல, அவ்வளோதான், வேற எதுவும் இல்லைடா. அதனால தான் இன்னைக்கு காலேஜ்க்கு வர முடியல, நாளைக்கு வந்துடுவேன். டேய் நரேன், வேற எந்த பிரச்சனையும் இல்லைல்ல? என்னடா ஏன்டா ஆளாளுக்கு இப்படி கேட்குறீங்க? அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை. என்ன ஆச்சு உங்களுக்கு? நரேன், காலையிலேருந்து நிவி கிட்ட இருந்து நிறைய ஃபோன் வந்துருச்சு எங்களுக்கு. நிவி உனக்கு ஃபோன் பண்ணிட்டே இருக்காளாமே, ஏன்டா அவள் ஃபோனை பிக் பண்ணவே மாட்டேங்கிற? ஐயோ சொல்ல மறந்துட்டேன் பாடுறான், என் ஃபோன் கீழே விழுந்து உடஞ்சிருச்சுடா. அதனால ஃபோன் ரிங் ஆகிட்டே இருக்கு, யார் ஃபோன் பண்ணுறாங்கன்னு தெரிய மாட்டேங்குது, அட்டன் பண்ணவும் முடிய மாட்டேங்குதா. இப்போதான் அம்மா கிட்ட கொடுத்து சர்வீஸ் கொடுக்க சொல்லலாம்னு நினச்சேன். எனக்கு கால் கொஞ்சம் பெயினாக இருக்கிறதுனால என்னால் வெளியே போக முடியாது இல்லையா, அதுதான் நினச்சிட்டே இருந்தேன், என்னால் முடியல.
ஏய், எப்படா ஃபோன் கீழே விழுந்து உடஞ்சது?
அது அது நேற்று ஈவினிங்கே உடஞ்சிருச்சுடா. என்னது ஈவினிங்கே உடஞ்சிருச்சான்? அப்போ எனக்கு இவன் காலையில் கால் பண்ணானே, இவன் ஃபோன் உடஞ்சிருந்தா அத்தை ஃபோன்லேருந்து கூப்பிட்டுருக்கலாமே. ஆனால் இல்லை, இவன் இவன் ஃபோன்லேருந்து தானே கூப்பிட்டான். எதுக்கு இப்போ இவன் போய் சொல்கிறான்? ஏதோ ஏதோ ஒன்று மறைக்கிறான் இவன். சரிடா நரேன், அதெல்லாம் போகட்டும் விடு. இந்தா என் ஃபோன் தரேன், நீ முதல்ல நிவிக்கு ஃபோன் பண்ணி பேசு. பாவம்டா நிவி ரொம்ப பயந்து போயிருக்கா. உனக்கு இங்கே என்ன ஆச்சோ ஏதாச்சோன்னு அவள் ரொம்ப திங்க் பண்ணி பண்ணி ஸ்ட்ரெஸ் ஆயிருக்கான்னு நினைக்கிறேன்டா. அவளுக்கு ஃபர்ஸ்ட் கால் பண்ணி பேசு. இந்தடா. இல்லை குரு, உன் ஃபோனு உன்கிட்ட இருக்கட்டும், என் ஃபோன் இன்னும் கொஞ்ச நேரத்தில் சர்வீஸ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. வந்த உடனே நான் கால் பண்ணுறேன். நீங்கள் நிவி கிட்ட சொல்லுங்கள், நான் உடனே கால் பண்ணுவேன்ட்டு. சரியா? ஒன்றும் பயப்பட வேணாம்னு சொல்லுங்கள், எதுவும் பிரச்சனைலாம் எதுவும் இல்லை. நான் கால் பண்ணுறேன், என் ஃபோன்லேருந்தே பண்ணுறேன். சரியா? ம் இவன் கன்ஃபார்மாக என்னவோ உனத்தை மறைக்கிறான். ம் இதை தெரிஞ்சுக்காம இன்னைக்கு நான் இங்கேருந்து போகிறதா இல்லை. ம் சரி ஓகேடா, அதுவும் நல்லதுதான். நீ உன் நம்பர்லேருந்தே கூப்பிடு. ம் ஆனால் கண்டிப்பாக கூப்பிட்டுடா. நிவிமா பாவம், சொல்கிறது கேளு, புரியுதா? ம் ஆமாண்டா நரேன், குரு சொல்கிறது தான். கண்டிப்பாக கால் பண்ணு. நிவி ரொம்ப பயந்து போயிருக்காடா, ஃபர்ஸ்ட்டு கால் பண்ணி பேசு, சரியா?
டேய் நரேன், தலையாட்டி ஆட்டி கேட்டுட்டு இந்த காதுல வாங்கி அந்த காதுல விட்டுறாத. முதல்ல நிவிமாக்கு கால் பண்ணு, சரியா?
டேய் கண்டிப்பாக கால் பண்ணுறேன்டா, நான் பண்ணாமல் இருப்பேனா? பண்ணுறேன் பண்ணுறேன் கண்டிப்பாக பண்ணுறேன். சரிடா, நீங்கள் உட்காருங்க, அம்மாவை காஃபி எடுத்துகிட்டு வர சொல்கிறேன், உட்காருங்கடா. இல்லை நரேன் இருக்கட்டும். சரி நாங்கள் கிளம்புறோண்ணே, எங்களுக்கு கொஞ்சம் வெளியில் வேலை இருக்குது, நான் கிளம்புறேன். டேய் நீங்கள் இருக்கிறீங்களா இல்லை வரீங்களாடா? ஏன்னா எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, நான் கிளம்புறேன்டா. டேய் குரு, என்னை காலேஜில் ட்ராப் பண்ணிவிடு, என் வண்டி காலேஜில் தான் இருக்குது, நானும் வரேன், என்னையும் கூட்டிகிட்டு போடா.
ஏய் ஆமாண்டா, நானும் வரேன், நம்மளும் கிளம்பலாம். எனக்கும் கொஞ்சம் வெளியில வேலை இருக்கு, நானும் கிளம்புறேன். அஜய் நீடா, நீ வரியா இல்ல நரேனோட இருக்கியாடா?
ம் இல்லை, நான் நரேன் கூட கொஞ்ச நேரம் இருந்துட்டு வரேன்டா, நீங்கள் கிளம்புங்க சரியா?
டேய் விக்கி, நீ வேணா என் பைக் எடுத்துகிட்டு போகிறதுனா எடுத்துகிட்டு போ. நான் நரேன் பைக் எடுத்துகிட்டு போகிறேன், சரியா? நீங்கள் கிளம்புங்க.
ஆ சரிடா அஜய், நான் உன் பைக் எடுத்துட்டு போறேன். அஹ், நாளைக்கு வந்து கொடுத்துட்றேன், சரியா?
ம் சரிடா, சரி நீங்கள் கிளம்புங்க. டேய் அஜய், உனக்கு எதனா வேலை இருக்க போகுது, நீயும் கிளம்புறதா கிளம்பு. நீ ஏன்டா இங்கே எனக்காக இருக்க போற? எனக்கு ஒன்றும் இல்லை, நான் நார்மலாக தான் இருக்கேன். நீ கிளம்பு. எனக்கு எங்கேயும் வேலை இல்லை, நான் கொஞ்ச நேரம் இருந்துகிட்டே போகிறேன், சரியா? இப்போ நான் போனாலும் வீட்டில் போய் சும்மா தான் இருக்கணும், அந்த சும்மா இங்கே இருந்துட்டு போகிறேன். டேய் நீங்கள் கிளம்புடா மச்சான். ம் சரிடா மச்சான், கிளம்புறோம். டேய் நரேன், ஞாபகமாக நிவிக்கு கால் பண்ணிவிடு. அஜய் அவன் பண்ணலனாலும் நீ எப்படியாவது பண்ண வச்சிடுறா, சரியா? நாங்கள் கிளம்புறோம். டேய் போலாமாடா? ம் ஆமாண்டா அஜய், கண்டிப்பாக நிவிக்கு கால் பண்ண வை அவனை. ஏன் இப்படி இருக்கான்னு தெரியல, என்னமோ பிரச்சனை மாதிரி தான் எனக்கு தோணுது. சரிடா அஜய், எதுவாக இருந்தாலும் நீ பார்த்துப்பேன்னு நினைக்கிறேன். பார்த்துக்கூடா, நாங்கள் கிளம்புறோம்.
ம் ஆமாண்டா அஜய், உன்கிட்ட தான் விட்டுட்டு போகிறோம், பார்த்துக்க. நாங்கள் கிளம்புறோண்ணே.
ம் நான் பார்த்துக்கிறேன்டா, நீங்கள் கிளம்புங்க. நீங்கள் பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்கடா.